இந்த பகுதி மக்களோட அறுபது நாள் அச்சத்தை உறுதியாக போக்குகின்ற விதமாக நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. டங்ஸ்டன் திட்டம் இந்த பகுதியிலேயே உறுதியாக வராது என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அது சம்பந்தமாக முக்கியமானவர்கள் கொடுத்த உறுதியின் அடிப்படையில இந்த செய்தியை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதை சொல்லத்தான் இன்றைக்கு நான் வந்தேன். ஒருவேளை எல்லாவற்றையும் தாண்டி அந்த திட்டம் கொண்டு வருவோம் என்று யாராவது நினைத்தால் இந்த பகுதி மக்களோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தோளோடு தோள் நின்று இந்த பகுதியிலே இவர்களோடு இருந்து அந்த திட்டம் இங்கு வரவே வராத அளவிற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்களும் அவர்களோடு சேர்ந்து எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த திரும்ப ரீசர்வே பண்றதுக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. பட் ஆனா annamalai வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த மெசேஜ் சொன்னாரு. எது உண்மை? ஏன்னா நீங்க
இல்ல இல்ல நான் ஒண்ணு பேசுறப்ப நீங்க நீங்க பேசுறப்ப அதை கவனிச்சிருப்பீங்க. அந்த திட்டம் உறுதியாக வராது என்று என்னால் சொல்ல முடியும். எப்பயுமே உறுதியை கொடுக்கின்ற பொழுது நம்ம எல்லாம் தாண்டி ஏதோ ஒரு சக்தி இயக்கி அந்த திட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் அப்பொழுது உங்களுடைய இருந்து அந்த திட்டம் வராததற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வோம் என்ற உறுதியை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். திரு நண்பர் annamalai அவர்கள் சொன்னது உண்மை. அந்த திட்டம் வர வராது. அது என்னை பொறுத்தவரை அது அவர் சொன்னது சரியான செய்தி தான்.
சார் இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய கன்சர்ன் பர்சனுக்கு விஷயம் தெரியும் சொன்னீங்கல்ல, அது யாரு? ஏன்னா தெரியவே தெரியாதுங்கிறாங்க கவர்மெண்ட்ல மினிஸ்டர்.
இல்ல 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 இப்போ நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், மத்திய அரசு அது சம்பந்தமா அறிக்கைக்கு முன்னாடியே பல பத்திரிகைகள்ல தகவல் வந்துச்சு.
கவர்மெண்ட் மினிஸ்டர்
போன ஆண்டு செப்டம்பர் மாதமே மத்திய அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு கடிதம் மூலம் இது போல டங்ஸ்டன் திட்டம் கொண்டு வருவது சம்பந்தமான கடிதம் எழுதிய பொழுது அன்றைக்கே இவர்கள் ஏற்கனவே அறிவித்தபடி, ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதை அறிவிச்சிருக்கு, பல்லுயிர் வாழ்கின்ற பகுதி பாதுகாப்பு பகுதிங்கிற நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த பகுதியில இப்பெல்லாம் என்ன சொல்றாங்க தமிழ்நாடு அரசாங்கம், இங்கு ஜனத்தொகை அதிகமான பகுதி, விவசாயம் நடைபெறுகிறது, சமண படுகைகள் இருக்கிறது, அதனால இங்க டங்ஷன் கொண்டு வரக்கூடாதுன்னு இன்றைக்கு சொன்ன மறுப்பை அன்னைக்கே போட்டிருந்தாங்கன்னா இது டெண்டர் ஸ்டேஜுக்கெல்லாம் வந்து இப்படி அலர்ட் ஆகி இன்றைக்கு அறுபது நாளா மக்கள் சாலையில வந்து இந்த பகுதியில போராடுகின்ற நிலைமை வந்திருக்காது. அவர்கள் அப்பொழுது தூங்கி கொண்டு இருந்ததுனால, வழக்கம் போல் தூங்கி கொண்டிருந்ததுனால தமிழ்நாட்டு மக்களின் நலனை மறந்துவிட்டு எப்படி கச்சத்தீவுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் மத்தியில அச்சத்தோட போராடுகின்ற நிலைமை வந்தது. தெரியாத தெரியாதுன்னு சொல்றதெல்லாம் தப்பு. எல்லாம் கடந்த ஆண்டு வந்ததை இப்ப பத்திரிகையில வந்திருக்கு. மத்திய அரசாங்கம் இருந்து இந்த திட்டத்தை கொண்டு வருவது சம்பந்தமாக மாநில அரசாங்கத்தோட உதவியோட தானே கொண்டு வர முடியும். வந்திருந்த கடிதத்திற்கு போன செப்டம்பர் மாதம்னு நினைக்கிறேன். இவர்கள் அன்றைக்கே இது பல்லுயிர் பாதுகாப்பு பகுதி, இது சமணப்படைகள் இருந்த பகுதி, இங்க மக்கள் அடர்த்தியாக வசிக்கின்ற கிராமங்கள் இருந்த பகுதி, இங்க விவசாயம் பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கு சொல்கிற கதையெல்லாம் அன்றைக்கே அவர்கள் கடிதம் மூலம் சொல்லியிருந்தா அந்த டெண்டர் ஸ்டேஜ்லாம் வந்திருக்காதுங்கிறது தான் உண்மை. இதை நான் அரசியலாக சொல்லவில்லை, இந்த பகுதி மக்களின் சார்பாக நான் சொல்றேன். அதாவது திட்டம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை. இப்ப ஏதாவது அறிவிச்சிருக்காங்க, பட் எல்லாம் நீர்த்து போய்விடும், அதுதான் உண்மை.
அடுத்து மக்கள் தொடர்ச்சியா போராடிட்டே இருக்காங்க.
ஆமா சார், போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, அத வராதுங்கிற செய்தியை நான் அவங்களுக்கு சொல்றோம். அவர்கள் தான் அதற்கு முடிவெடுக்கணும். நான் வந்து அவங்கள நீங்க போராட்டம் அறிவிக்க வேணாம், போராட்டத்தை தொடர வேணாம்லாம் சொல்லல. அது அவர்களேகவே இதை உணர்ந்து அவர்களாகவே இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பார்கள் என்பது என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். அவ்வளவுதான்.
நீங்க மக்கள்கிட்ட வந்து பேசுறீங்களா சார்? அவங்க என்ன சொன்னாங்க உங்க கருத்து?
நான் பல பேர்கிட்ட இங்க திரு மேலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் சாமி அவர்களின் மகன் மூலமோ இந்த பகுதியில் உள்ள நமது நிர்வாகிகள் மூலமோ நிறைய பேர்கிட்ட இந்த விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கேன். நான் இதுல ஒரு உறுதியாக இது நின்றுவிடும், இந்த திட்டம் வராதுங்கிற உறுதியை கிடைக்கும் வரை வெயிட் பண்ணிட்டு இருந்தா கிடைத்தவரை வந்திருக்கு. அவ்வளவு. அது வந்து இங்க நான் சொல்றேன், நான் தனிப்பட்ட முறையில இங்க வந்து யாரையும் பார்க்கல, இன்றைக்கு தான் வர்றேன். பல பேர் மூலம் இங்க மக்களுக்கு நான் எல்லா செய்திகளை வாங்கிட்டு இன்றைக்கு அது உறுதியாக நான் தெரிந்த பிறகு இன்றைக்கு வருகிறேன். அவ்வளவு.
அந்த அறிவிப்பு எதுவும் வருமா சார்?
மத்திய அரசை சார்ந்தவர்கள் என்னிடம் உறுதியாக அந்த திட்டம் வரவே வராது என்ற உறுதியை தந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம இங்க உள்ள பகுதி மக்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதை அவர்கள் தான் இதை வருங்காலத்தில் உணர்ந்து கொண்டு படிப்படியாக அவர்களே அதை புரிந்து கொள்வார்கள் என்பதை சரி. ஏன்னா அவர் கேட்ட மாதிரி இப்ப இந்த பகுதியில ஒரு குறிப்பிட்ட பகுதியை விட்டு ரீ மற்ற பகுதிகளை பத்தி சர்வே பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த சர்வே எல்லாம் வந்து இந்த மக்கள்கிட்ட தானே ஒப்பீனியன் கேட்க போறாங்க. அதனால காலப்போக்கில் இவங்களே புரிஞ்சுக்குவாங்க அந்த திட்டம் வராதுங்கிறத. அதனால அதுவரை அவர்கள் நடவடிக்கையை பற்றி நான் எந்த குறையும் சொல்லல. அச்ச உணர்வு வேண்டாம் என்கிற மாத்திரம்தான் சொன்னேன். போராடுவது ஜனநாயக நாட்டில் இயற்கை. நான் சொல்வதனாலேயே எல்லாரும் அதை முழுவதுமாக எடுத்துக்கொண்டு அப்படியே கலைந்து போயிடணும்னு நான் சொல்லல. பட் அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்பது என்னால் உணர முடிகிறது. அதை உங்களில் ஒருவனாக நான் வந்து சொல்றேன். அதே நேரத்தில் நீங்க அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் நீங்கள் அச்ச உணர்வு இல்லாமல் செயல்படுங்கள் தான் சொல்றேன்.